கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம், பயப்படுகிறவர்களும் அவிவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார். இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா நரகத்துக்கு பாத்திரமானவர்கள் யார் என்கிற லிஸ்ட்டை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் வாயாலே யோவானுக்கு வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ முதலாவதாக இன்றைக்கு கிறிஸ்தவர்களாக நாம் நினைக்கிற காரியம், இங்கிருந்து நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு கடந்து போவோம். ஆனால் பரலோகத்திலேயே நீண்ட நாட்கள் இருப்பதில்லை. வெளிப்படுத்தல் இருபத்தொன்னாம் அதிகாரத்தை பார்த்தா அந்த ஒரு புதிய வானமும் புதிய பூமியும் உருவாக்கப்பட்டு தேவனுடைய ஸ்தலம் பரலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வரப்போகிறது. அப்போ நித்திய காலமாய் நம்ம எங்கே வாழப்போகிறோம்னா புதிய வானத்திலும் புதிய பூமியிலும் இதே பூமியினுடைய அமைப்பை கொண்டு நாம் வாழப்போகிறோம். அப்போ இதில் பங்கடைகிறதற்கு இதில் இந்த காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம வாழ்கிற அந்த சொற்ப காலங்கள் அது விரைவில் முடிஞ்சு போகும். ஆனால் ஒரு ஒரு நித்திய நித்தியமாய் ஒரு காலம் வாழப்போகிறோம். இப்போ அந்த நித்தியத்திற்கான சத்தியங்கள் குறைந்து காணப்படுகிறதான அந்த காலகட்டத்தில் இன்னைக்கு ஆண்டவர் ஞாபகப்படுத்துறது என்னன்னா, இந்த பூமியில நல்லா வாழ்ந்துடணும், எப்படியாவது வாழ்ந்துடணும்னு சொல்லிட்டு இன்றைக்கு கடைசி காலத்துல வாழ்கிறவர்கள் எப்படி வேண்டுமானால் வாழ்ந்துட்டு சபைக்கு வந்தால் போதும் என்று நினைக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த ஒரு செட் ஆஃப் லிஸ்ட்டை கொடுத்துட்டு இதில் இருக்கிறவர்கள் ஒரு நாளும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. அப்போ பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்காட்டா புதிய வானம் புதிய பூமியில் அவங்களுக்கு பங்கில்லை. அப்போ முதலாவது அதில் வர்ற காரியம் என்னன்னா பயப்படுகிறவர்கள். பயப்படுகிறவர்கள். அப்போ பயப்படுகிறவர்கள்னா என்ன? சிலர் இருளை பார்த்து பயப்படுவாங்க, சிலர் பள்ளியை பார்த்து கூட பயப்படுவாங்க, சிலர் தனியாக ராத்திரி நேரத்தில் போகிறதுக்கு பயப்படுவாங்க. இவர்களை குறித்தா சொல்லியிருக்கிறது இல்லை. ஒரு சிலர் கூட சொல்லுவாங்க, கொரோனா டைமில் தைரியமாக வெளியில் போகணும், நம்ம பயந்தோம்னா பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது. அப்படியெல்லாம் இல்லை. சில காரியங்களிலே நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும். சில காரியங்கள் வீண் பயம் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. இந்த இடத்துல அப்படி பயப்படுகிறவர்களை இங்கு ஒன்றும் சொல்லவில்லை. அப்ப என்ன அதனுடைய அர்த்தம்? வெளிப்படுத்தல் இருபத்தொன்னு எட்டுல பயப்படுகிறவர்கள் என்று சொல்லப்பட்டதனுடைய காரியம் என்ன? இன்றைக்கு இதை அறிந்து கொள்ளாம தான் அநேக கிறிஸ்தவர்கள் தங்களை தாங்களே அழித்துக் கொள்கிறார்கள். அப்போ பயம் அநே எல்லாருக்கும் வரும். உலகத்தில் உள்ள மனிதர்கள் எல்லாருக்குமே பயம் வரும். மனுஷனாய் பிறந்த எவனுக்குமே ஆதாமினுடைய பாவத்து நிமித்தம் பயமும் வந்துச்சு. அப்போ இந்த பயம் என்ன, எதனால வந்து பயப்படுகிறவர்கள் நரகத்துக்கு போவாங்க அப்படின்னா, முதலாவது பய பய பயந்து அதனுடைய கிரியை என்னவாக இருக்க போகிறது? பயப்படுறவன் என்ன செய்யறான்? அதைத்தான் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்ல வர்றார். அதனாலதான் அநேக இடங்கள்ல ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். யோசுவாவை பார்த்து கூட சொன்னா, பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், மோசையோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன். இதெல்லாம் எதுக்கு ஆண்டவர் சொல்றாருன்னா, பயந்தால் விசுவாசம் குறைந்து போகும். விசுவாசம் குறைந்து போனால் கர்த்தருக்கு விரோதமாய் நாம் செய்ய ஆரம்பித்து விடுவோம். அப்ப பயப்படுகிறவர்கள் என்றால் பயந்து எந்த ஒரு காரியத்தை நம்ம செய்ய போகிறோம். பிசாசு ஏன் நம்முடைய வாழ்க்கையில பயத்தை கொண்டு வருகிறான் என்று சொன்னால், நம்ம பயந்து தேவனுக்கு விரோதமா ஏதாவது செய்யறோமா? யோபுடைய வாழ்க்கையில அதே தான். அவன் தூசிப்பான் அப்படின்னா அவனை பயமுறுத்தினான், மொத்தத்தையும் அழித்தான், அவனுடைய சரீரத்தையும் அழித்தான். யோபு பயந்து போய் தேவனை தூசிப்பான் என்று எதிர்பார்த்தான். ஆனால் யோபு கடைசி வரைக்கும் தன் உத்தமத்தில் நிலைத்திருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு நாளும் யோபு தன்னை விட்டு கொடுக்கவே இல்லை, தேவனை விட்டு கொடுக்கவே இல்லை. அப்ப இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்கு ஏன் பயம் வருகிறது, தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஏன் பயம் வருகிறது என்று சொன்னால், ஒன்றை மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கணும், பயத்தினால நம்ம என்ன செய்ய போகிறோம். இதை விளக்கி சொல்லணும்னா, இப்ப நீண்ட நாள் ஒரு குடும்பத்துல ஒரு மகளுக்கோ மகனுக்கோ திருமணம் ஆகலை. அப்ப கொஞ்ச நாள் பார்க்குறாங்க, ஜெபிக்கிறாங்க, ஆலயத்துக்கு போறாங்க, என்னெல்லாமோ செஞ்சு பார்க்குறாங்க, ஆனால் தடை இருக்கிறது. அப்ப இவங்களுக்குள்ள ஒரு பயம், தன் பிள்ளைகளுக்கு ஒரு திருமணம் நடக்குமோ நடக்காதோ என்று சொல்லி என்ன செய்யறாங்கன்னா, பக்கத்துல யாரோ சொல்றாங்க, நீங்க போய் இந்த ஒரு காரியத்தை செய்தால், நீங்க இதுக்கு ஒரு பரிகாரம் மாதிரி ஒரு காரியத்தை நீங்க செஞ்சுட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கும் ஓ ஒரு வேலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. தேவனுக்கு விரோதமான பரிகாரங்கள் சில விக்கிரக கோயில்கள்ல, அல்லது அந்த கோயில்ல போய் பொருத்தனை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத பொருத்தனைகளை செய்து தேவனை துக்கப்படுத்து. அவ பயம் வந்த உடனே தேவனுக்கு விரோதமா செய்கிறாங்களே, இவர்கள் நரகத்துக்கு பாத்திரமா இருக்கிறார்கள். நிறைய பேர் கிறிஸ்தவத்துல இன்றைக்கு காணப்படுகிறது திருமணங்கள், வைபவங்கள், இதெல்லாம் நல்ல நேரத்துல தான் நடத்துனாதான் தன் பிள்ளைகளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி தேவையில்லாம தேவனை துக்கப்படுத்துகிறது போல நாட்பார்க்கிறவர்கள். நாள் பார்க்கிற காரியம் தேவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்ப பயம், ஐயோ ஒருவேளை இந்த நாள்ல திருமணம் நடந்தா, இந்த நேரத்துல திருமணம் நடந்தா, ஒரு கெட்ட நேரத்துல திருமணம் நடந்தா என் பிள்ளை வாழ்க்கை பயம் இருந்துருமேன்னு சொல்லி பயப்படுகிறவர்கள், இவர்கள் நரகத்துக்கே பாத்திரராக இருக்கிறார்களாம்.
இதை முதலாவது புரிந்து கொள்ளணும். இந்த கண்ணில தான் இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் இருக்கு. இதை மாதிரி எத்தனையோ எக்ஸாம்பிள். ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கும் போது ஒரு பயம், ஐயோ நம்ம நஷ்டப்பட்டுருமோன்னு சொல்லி தேங்காய் உடைக்கிறது, கடையில் எலுமிச்சம்பழம் கட்டி வைக்கிறது, ஓதி ஏதோ ஒரு மந்திரத்தை போடுறது, ஏதோ ஒன்று செய்கிறது காரியம் கர்த்தரை துக்கப்படுத்தும். பயந்து நம்ம என்ன செய்யறோம்? பயம் ஒரு மனிதனுக்கு வர்றது ஒரு சாதாரண காரியம். அப்போ பயந்தா என்ன செய்யணும்? உடனே தேவனுடைய சமூகத்துக்கு ஓடி, ஆண்டவரே எனக்கு பயமா இருக்கு இந்த காரியத்துல, இந்த பயத்திலிருந்து என்னை விட்டு வியும். ஆண்டவர் சொல்லுவார், நான் உன் கூட இருக்கேன். பலப்படுத்துவார், திடப்படுத்துவார், நாம் தவறாதபடிக்கு காத்துக்கொள்வார். அப்பதான் நம்ம பரலோக ராஜ்யத்துக்கே போக முடியுமோ. அப்ப இந்த சத்தியத்தை அறியாதனால இன்றைக்கு தேவனுக்கு விரோதமா எத்தனையோ காரியங்கள், எத்தனையோ கிறிஸ்தவர்களுடைய வாசல்கள்ல என்னெல்லாமோ தொங்க விட்டுருக்காங்க பயத்தினால, பயத்தினால. வாகனங்கள்ல என்னமோ தொங்க விட்டுருக்காங்க பயத்தினால. வேதம் சொல்லுது, இப்படி பயப்படுகிறவர்கள், இப்படி பயப்படுகிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை, எரி நரகத்துக்கு பாத்திரவான்களாயிருக்கு. ஏன்னா அது தேவனை துக்கப்படுத்துகிற காரியம். தேவனை துக்கப்படுத்திட்டு எப்படி நம்ம பரலோகத்துக்கு போக முடியும்? புதிய வானம் புதிய பூமியில எப்படி நம்ம அவரோடு கூட வாழ முடியும்? எவ்வளவு பயமுறுத்துதல்களை பிசாசு கொண்டு வந்தாலும் அப்படி அதை சகித்து ஆண்டவருடைய விரோதமா செய்கிறவங்க. இது மாதிரி எத்தனையோ எடுத்துக்காட்டுகளை சொல்லலாம், எத்தனையோ எடுத்துக்காட்டுகளை சொல்லலாம். ஒரு பயம் வாழ்க்கையில வந்த உடனே பிசாசின் காரியங்களுக்கு தங்களை ஈடுபடுத்தி கொள்வது. அப்ப இந்த மாதிரியான காரியத்தை செய்கிறவர்கள் எரி நரகத்துக்கு. இப்படி ஏதாவது செஞ்சிருந்தா இன்னைக்கு ஒப்பு கொடுப்போம் ஆண்டவருடைய சமூகத்துல. எந்த பாவத்துக்கும் இந்த பூமியில மன்னிப்பு உண்டு. நான் செஞ்சது தவறு தான் ஆண்டவரே, உம்மை துக்கப்படுத்தினது தவறு தான் ஒப்புரவாகும் போது ஆண்டவர் அதை மன்னித்து நம்மை பரலோகத்துக்கு பாத்திரவானாய் மாற்றுகிறார். இதுதான் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற செய்தி. அதனால பயந்து அவிவிசுவாசிகளாய் மாறி தேவனுடைய ராஜ்யத்தை இழக்காதபடிக்கு, அவரை துக்கப்படுத்துகிற செயல்களை செய்யாதபடிக்கு கர்த்தருடைய நாமத்தினாலே நாம் அதை மேற்கொண்டு ஜெயம் கொள்ளுகிறவன், ஏழாம் வசனம் இருபத்தொன்னு ஏழு சொல்லுகிறது, ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான். அப்படின்னா புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான் என்று அர்த்தம். கர்த்தர் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நமக்கு தருவாராக. பய பயம் வந்த உடனே தேவனுடைய சமூகத்துக்கு ஓடுவோம், தேவனை நோக்கி பார்ப்போம். வீணான தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்துல ஈடுபட்டு நம்மை நாமே அழித்து கொள்ளக்கூடாது, நம்மை நாமே அழைத்து கூடாது. லோத்து அப்படிதான், பயம் வந்தோடனே தூரம் இருக்கிற மலைக்கு போகலாம், நான் பக்கத்துல இருக்கிற ஒரு இடத்துக்கு போறேன்னு சொல்லி தனக்காகவே சூஸ் பண்ணி அழிந்து போனது போல நாமும் செய்யாதபடிக்கு தைரியமாக இருந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஏன்னா அவர் நம்முடைய விசுவாசத்தை கனப்படுத்துகிறவர், பெருக பண்ணுகிறவர். அப்ப ஜெபம் தான். பயம் வரும்போது ஜெபம், ஜெபம் தான் நமக்கு ஒரு ஆறுதல். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.